இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். மக்களே, ஆடி மாசத்துல ஒரு ஒரு ஆலயத்தினுடைய சிறப்புகளை சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னாக்கா, கருவை உருவாக்கி கலையாமல் காத்து சுகப்பேறு அருளும் பிரசித்தி பெற்ற அன்னை ஸ்ரீ கற்பக ரட்சாம்பிகை ஆலய வழிபாடு பத்தி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். திருக்கருகாவூர் கற்பக ரட்சாம்பிகை வணங்கும் பக்தர்களின் வாழ்வில் ஒளியேற்ற கருக்காத்த நாயகியாக திருக்கருகாவூரில் ஆட்சி புரிகிறாள் அம்பிகை. பிறந்த குழந்தைகள் புத்திசாலியாகவும் விவேகம் பக்குவம் உடையவர்களாகவும் விளங்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் பெற்றவர்கள். மனப்பூர்வமாக பக்தியுடன் தன்னை வணங்கும் பக்தர்களின் வாழ்வில் ஒளியேற்ற கருக்காத்த நாயகியாக திருக்கருகாவூரில் ஆட்சி புரிகிறாள் அம்பிகை. முனிவர்கள், மகான்கள், அவதார புருஷர்களும் அம்பிகையை வணங்கி பலம் பெறுகிறார்கள். அன்னையாக வரும் அம்பிகை கருணையே உடலாக தரித்திருக்கிறாள். அவளை பூஜித்தால் விசேஷ வாக்கு வன்மை பெறுகிறார்கள். அவளின் அருளால் உயிர் பிழைக்கும் குழந்தைகள் அவளையே நினைத்து உருகுகிறார்கள். கண் கண்ட தெய்வமாக கர்ப்பிணிகளுக்கு விளங்கும் அன்னை பக்தர்கள் அழைத்ததும் வருவேன் என்று கூறும் விதத்தில் சதுர்புஜ நாயகியாக நின்ற கோலத்தில் இடது கையை இடுப்பில் வைத்த நிலையில் காட்சி தருகிறாள். இங்கு வந்து அம்பிகையின் பாதத்தில் நெய் வைத்து வணங்கி பின்னர் படி மெழுகிய நெய்யை 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் குழந்தை பேர் உண்டாகும் என்பது ஐதீகம். இந்த ஊரில் வசிக்கும் பெண்களுக்கு கரு சிதைவு ஏற்பட்டதே இல்லை. குழந்தை பேறு வேண்டுகின்ற பெண்கள் இங்கு வந்து அம்பிகையின் கருவறை படியை நெய்யால் மெழுகி கோலமிட்டு வணங்கி அர்ச்சனை செய்கிறார்கள். இங்குள்ள சுவாமி, விநாயகர், நந்தி மூன்றுமே சுயம்பு. இதில் சுவாமி மட்டுமே மண்ணால் ஆனவர். முல்லை கொடி தல விருட்சமாகவும் பால் குளம் தீர்த்தமாகவும் இருக்கின்றது. குழந்தை வரம் கிடைக்காதவர்கள் இங்கு வந்து தங்கம் வெள்ளி தொட்டிலில் குழந்தையை கிடத்தி அம்பிகைக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து புடவை சாற்றுகிறார்கள். கர்ப்பிணிகளுக்கும் கருவில் உள்ள குழந்தைகளுக்கும் எந்தவித தீங்கும் நேராமல் காக்கும் அம்பிகையை பல சோஸ்திரங்கள் சொல்லி வணங்குகிறார்கள். தேவி ஸ்ரீ கற்பக ரட்சாம்பிகை நம் பாவ இருளை நீக்குகிறாள். கர்ம வினைகளை நீக்கி நம் குறைகளை நீக்குகிறாள். அன்னையின் அருளால் திருமண தடைகள் நீங்கி நல்ல இல்லற வாழ்வு அமையும். பெண்களுக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், அறிவு, திறமை கொண்ட சத்புத்திரன் பிறப்பான். ஓம் ஸ்ரீ கற்ப ரட்சாம்பிகையே நமஹா என்று பெண்கள் தேவியை வழிபாடு செய்தால் கர்ப்பப்பை சம்பந்தமான உபாதைகள் நீங்கும் என்று நம்பப்படுகின்றது. நம் வாழ்வில் அனைத்து நலன்களும் கிடைக்க அருள் புரிவாள் அம்பிகை. அமைவிடம் தஞ்சாவூர் கும்பகோணம் சாலையில் பாப நாசத்தை அடுத்து 7 கிலோமீட்டர் தொலைவில் திருக்கருகாவூர் திருத்தலம் அமைந்துள்ளது என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.